மீகா நாலு எட்டு சொல்லுங்க பிரதர். மீகா நாலு எட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. மந்தையின் துருகமே, சீயோனின் குமாரத்தின் அரணே, முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும், ராஜரீகம் எருசலேமின் குமாரத்திடத்தில் வரும். எப்படியா முந்தினது? நீங்க வாழ்க்கையில எதெல்லாம் இழந்து நின்னீங்களோ, எதெல்லாம் கிடைக்கல, என் வாழ்க்கையில நான் இப்படிலாம் இருந்தேன், என் வாழ்க்கையில இருந்து நான் இழந்து போய் இருக்கேன், என் வாழ்க்கை நல்லபடியாக தான் இருந்தது, என் வாழ்க்கையில நான் இப்படி இழந்து போய் இருக்கேன்னு இருக்கீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க முந்தினது, நீங்க முன் முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில வந்து சேரும். நீங்க பயப்படாதீங்க. நீங்க இப்போ இருக்கிற நிலைமையில ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க, அது உங்க வாழ்க்கையில வந்தே சேரும். நீங்க முன்னாடி இப்படி இருந்தேன், இப்போ இப்படி ஆயிட்டேனே, என் வாழ்க்கை இப்படியே போயிருமோன்னு நீங்க உங்க மனசு தளர விடாதீங்க. அவர் மேல நம்பிக்கையா இருங்க. கண்டிப்பா அந்த காலம் வரும்போது, அந்த நேரம் வரும்போது, அந்த சூழ்நிலை வரும்போது உங்க வாழ்க்கையில எதை இழந்தீங்களோ அது ரெட்டிப்பான மடங்கா நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் திருப்பி தருவாரு. அதனால அவர் மேல நம்பிக்கை இருங்க. இதை தான் இந்த வசனத்துல கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதில் இருக்கு, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணா கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுறேன். ஆமென்.